Friends, today என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சுக்கா தான் பார்க்க போகிறோம். சிக்கனை வந்து ரெண்டு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். கடாயை ஆல்ரெடி நல்லா காய வச்சிட்டேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருவோம். டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுருவோம். கடுகு கடுகும் சோம்பு நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன வெங்காயத்தை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கினாதான் சிக்கன் சுக்காக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் வெங்காயம் நல்லா வெந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டு பச்சை மிளகாவை நான் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் நம்ம ஆட் பண்ணிடுவோம். உங்களுக்கு காரத்துக்கு தக்க நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ சிக்கனை நம்ம ஆட் பண்ணிடுவோம். எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு. பெரிய தக்காளியாக நான் எடுத்திருக்கேன், நல்லா பழுத்த தக்காளியாக அந்த தக்காளியை நம்ம ஆட் பண்ணிடுவோம். சின்னதாக தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் பெரிய தக்காளினால ஒரு தக்காளி நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லாத்தையுமே எல்லாமே நல்லா கலந்தாச்சு. சிக்கன் வேகிறதுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ண தேவையில்லை. நம்ம சிக்கனில் உள்ள தண்ணியே நல்லா வெந்து வந்துடும். மூடி போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். சிக்கனில் உள்ள தண்ணியே நல்லா வெந்து வந்துடும். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. காஷ்மீர் சில்லி பவுடர் தான் நான் எடுத்திருக்கேன். இது ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. சீரக பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, பெப்பர் பொடி கால் டீஸ்பூன் அளவுக்கு, மல்லிப்பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கறிக்கு தக்கன நீங்கள் பொடி எல்லாமே நீங்கள் ஸ்பைசஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா கலந்தாச்சு. இப்போ மசாலா எல்லாத்தையுமே இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக, கருவேப்பிலை கொத்தமல்லி இதெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடியை போட்டு மூடிடுவோம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், அவ்வளோதாங்க, சிக்கன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக அருமையாக இருக்குங்க. வாசனையே ரொம்ப தூக்கலாக இருக்குது. நீ பாருங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store, App Store. BuyMote ஆப்பில் ஒன் அண்ட் டூன்னு சொல்லி டூ welcome கிட்டு கொடுத்துருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸை ரெஃபர் பண்ணால் ஸ்க்ராட்ச் கார்டு நமக்கு கிடைக்கும். பைமோட் ஆப்பில் ஏ டு இஜெட் வீட்டு திங்ஸ் எல்லாமே குவாலிட்டி அண்ட் லோ ப்ரைஸில் ரொம்ப நம்ம கன்வீனியன்சிங்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ண முடியும். Safe and secure parcel received within seven டேஸில் பைமோட் ஆப் ஆன்லைன் ஷாப்பிங் ஆப்பில் பெஸ்ட் ஆப்பாக இருக்குது. நீங்களும் பைமோட் ஆப்பை டவுன்லோட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you.